முதலிலே இன்றைய நாளில் அனைத்து விவசாயிகளுக்கும் விவசாயிகள் தின நல்வாழ்த்துக்களை கரூர் மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கரூர் மாவட்டத்தில் கரும்பு விவசாயிகள் முழுவதுமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கரூர் மாவட்டத்தில் உள்ள கரும்பு விவசாயிகள் இஏடி பாரி போலூர் சோ ஆலைக்கு பதிவு செய்யப்பட்டு அறுவடை செய்யப்படுவது வழக்கம். தொடர்ந்து அந்த அறு அறுவடை செய்வதற்கு முன்பாக காப்பீடும் செய்வார்கள். பதிவு செய்யப்படும் போதே அந்த காப்பீடு செய்யப்படுவார்கள். ஆனால்
அதற்குண்டான ஆவணங்கள் காப்பீட்டுக்கு உண்டான தொகை விவசாயிகள்
காப்பீட்டிற்கு உண்டான தொகையையும் விவசாயிகள் கட்டிவிடுகிறார்கள். ஆனால் இஏடி பாரி நிர்வாகம் எந்த ஒரு காப்பீட்டு தொகையும் முழு முழுவதுமாக விவசாயிகளுக்கு வழங்கப்படுவதில்லை. சொல்லப்போனால் ஒரு ஏக்கர் கரும்பு வந்து ஐம்பது டன் அறுபது டன் நம்ம வெட்டப்படுகிறோம் என்று சொன்னால் அது ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே அந்த ஈல்டு வரும். ஆனால் விவசாயிகளுக்கு இஏடி பாரி நிர்வாகம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் காப்பீட்டு தொகை கொடுப்பதாக ஒரு பெ பெயரளவில் கொடுக்கப்பட்டு ஏம் விவசாயிகள் தொடர்ந்து கரும்பு விவசாயிகள் ஏமாற்றப்படுகிறார்கள். இது இன்றைய நாளில் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கை மனு அளிக்க வந்துள்ளோம். மாவட்ட நிர்வாகம் நேரடியாக வந்து துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நேரடியாக வரவழைத்து விவசாயிகளை நேரில் சந்தித்து விவசாய அந்த கரும்பு விவசாய விவசாயத்தை நேரிலே கரும்பு பயிர்களை பார்வையிட்டு அது பாதிக்கப்பட்ட பகுதியில் பார்வையிட்டு அதற்கு உண்டான இழப்பீட்டுத் தொகையை அங்கே வந்து பார்த்தால்தான் எவ்வளவு இழப்பீட்டுத் தொகை வழங்க முடியும் என்பது அவர்களுக்கும் தெரியும்.
பாதி பாதிக்கப்பட்ட பகுதி
ஏன்னா முழுவதுமாக நூறு சதவீதம் முழுமையாக சேதாரமாகிறது இந்த நோயினால்.
மஞ்சள் பூச்சி.
மஞ்சள் இலை புழுவினால், எல்லோ லீஃப் டிசீசஸ் என்ற இந்த நோயினால் கரும்பு அற்ற முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நேரிலே வந்து ஆய்வு செய்து தமிழக அரசுக்கு இதை உடனடியாக தெரிவித்து காப்பீட்டுத் தொகையும் நஷ்டீட்டுத் தொகையும் வழங்குவ வழங்குவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு விவசாயியும் ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கர், இரண்டு ஏக்கர் பயிரிடப்பட்டாலும் அந்த பயிரிடப்பட்ட பயிர்கள் அனைத்தும் முழுவதுமாக நூறு சதவீதம் பாதிக்கப்பட்டுள்ளது.
மாவட்டம் முழுக்க எவ்வளோ ஏக்கர் ப- கரும்பு விவசாயம் பண்ணியிருக்காங்க?
கரூர் மாவட்டத்தில் இஏடி பாரி சர்க்கரை ஆலைக்கு மட்டும் ஒரு அறுநூறு ஏக்கர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரும்பு வெட்டப்படுகிறது, அறுவடை செய்யப்படுகிறது. ஆனால் இந்த ஆண்டு இல்லை இல்லை கரூரில் மட்டும் அது பெட்டாவத்தலைக்கு பாதி போயிரு, இஏடி பாரியில் மட்டும் ஒரு அறுநூறு ஏக்கர் இங்கே கரூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட எல்லையில் மட்டும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அந்த அறுநூறு ஏக்கரில் ஒரு பத்து சதவீதம் கூட கரும்பு அறுவடை பண்ண முடியாத சூழல் உள்ளது.
மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது.
அது அவங்க இஏடி பாரி நிர்வாகத்திற்கும் தெரியும்.
எல்லாம்.